அடுத்த மாதம் முதல் மாண்டாய் மற்றும் சாங்கி விமான நிலையத்திலிருந்து டாக்சிகளில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த தகவலை சிங்கப்பூரின் மிகப்பெரிய டாக்சி நிறுவனமான கம்ஃபர்ட் டெல்க்ரோ அதன் முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. தற்போது கூடுதல் கட்டணம் செலுத்தும் நடைமுறை தற்காலிகமாக அமலில் உள்ளது. அது இனி நிரந்தரமாக்கப்படுவதாக தெரிவித்துள்ளது. சாங்கி விமான நிலையம், சாங்கி சரக்கு நிலையம், விமான நிலையத்தின் தளவாட பூங்கா, விமான நிலையத்தின் காவல்துறை என ஐந்து இடங்களில் டாக்சிகளை எடுக்கும் பயணிகள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். டாக்சிகளுக்கு கூடுதலாக 8 வெள்ளி செலுத்த வேண்டும். இந்த இடங்களில் மாலை 5 முதல் இரவு 11:59 மணி வரை டாக்சிகளை எடுக்கும் பயணிகளுக்கு இது பொருந்தும். இந்த நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் 6 வெள்ளி கூடுதலாக கட்ட வேண்டும். மண்டாய் விலங்கியல் பூங்கா, பறவைகள் பூங்கா, ரிவர் சஃபாரி, நைட் சஃபாரி ஆகிய இடங்களிலிருந்து டாக்சியில் சென்றால் கூடுதலாக 5 வெள்ளி செலுத்த வேண்டும். இந்த கட்டணம் மதியம் 1 மணி முதல் நள்ளிரவு வரை அமலில் இருக்கும். இதற்கு முன் இந்த கட்டணம் 3 வெள்ளியாக இருந்தது. இது போன்ற சிங்கப்பூர் செய்திகள் பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் SG Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.